செப்பல் full மண்ணே என்ன சொல்ற? உங்களுக்கு फ्लाइटா அரை மணி நேரத்துல அதுவும் யூஎஸ் போறதுக்கு. டேய் கனவுல கூட உன்னால அந்த फ्लाइटல போக முடியாது. ஓ சரி كده போ. நான் உங்க முன்னாடி கை எடுத்து கும்பிறேன். எனக்கு फ्लाइट இருக்கு. ப்ளீஸ் நான் போகணும் சார் ப்ளீஸ். அப்போ நீங்க எதுவும் போக மாட்டீங்களா? ப்ளீஸ் சார் நான் உங்களுக்கு கெஞ்சி கேக்குறேன். சார் ப்ளீஸ் போடா. சார். ஓ. முதல்ல 나 அடிச்ச கொன்னிட வேண்டாம். புரியதா? அது விக்ரமின் மனைவி சுரபி அவள் சிட்டியின் மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்பத்தைச் சேர்ந்தவள் அவள் தன் கணவன் விக்ரம் சிஐஎஸ்எஃப் செக்யூரிட்டி கார்டு தள்ளிவிட்டதை பார்த்தாள் விக்ரமும் சுரபியும் பெயருக்குத்தான் கணவன் மனைவி ஏனென்றால் சுரபி தாத்தாவின் கட்டாயத்தினால் இந்த திருமணம் நடந்தது அதன் பிறகு விக்ரம் சுரபி வீட்டில் வீட்டோடு மாப்பிள்ளையாக ஒரு வேலைக்காரனை போல நாயை விட மோசமாக வாழ்ந்து மிஸ்டர் லோக்கல் நீ என்ன பண்ணிட்டு இருக்க உனக்கு தானே இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இன்வெஸ்டர்ஸ் வர போறாங்க நான் அவங்களை வெல்கம் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கேன் இந்த இடத்துல எந்த ட்ராமாவும் நடக்கக்கூடாது இங்கே நீ எதுக்காக வந்தியோ அது அப்படியே விட்டுட்டு போங்க இருந்த சீக்கிரக்கிழமை சுரபி எமர்ஜென்சி நான் அமெரிக்கா போகணும் கையில் டிக்கெட் இல்லாமல் உள்ள விட மாட்டேங்கிறாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் டயவர் செஞ்சு கெஞ்சி கேட்குறேன் எனக்கு ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ் முதல்ல வெளியே வந்தா என் கையை பிடிச்சி பேசுகிற வேலை வச்சுக்காத அமெரிக்கா போறியா எனக்கு அமெரிக்காவோட ஸ்பெல்லிங் ஒரே ஒரு தடவை சொல்லிடு அமெரிக்காவுக்கு ஸ்பெல்லிங் சொல்லு உன்ன மாதிரி ஒரு ஆளுக்கு நான் எதுக்கு அமெரிக்கா டிக்கெட் போட்டு தரணும் விக்ரம் பிளாட்ஃபார்மில் தள்ளுவண்டி வைத்து சுண்டல் வியாபாரம் செய்து வருகிறான் இவனுக்கு அமெரிக்காவில் என்ன வேலை இருக்க போகிறது வாயை மூடிட்டு இங்கிருந்து போய் நான் கூட்டிட்டு வர இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒழுங்கா பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி வை

பிச்சை கேட்டு வந்தா சந்திரு ஒன்னு பிச்சை போடு இல்லைன்னா இங்க இருந்து துரத்து ஏன்னா இந்த ஆளு என்னோட ஹஸ்பண்டா இருக்கவே முடியாது முதன் முதலில் சுரபியை விக்ரம் சிட்டி ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தான் அவன் அம்மாவிற்காக அந்த ஹாஸ்பிட்டல் இருந்தான் ஒரு பணக்கார பெண் அவளுக்கான மற்ற வேலைகளை விட்டுவிட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்த கேன்சர் பேஷண்ட்களிடம் கிஃப்ட் கொடுத்துக் கொண்டிருந்தாள் அவள் மிகுந்த அன்போடும் கருணையோடும் கிஃப்ட் கொடுத்தாள் அந்த கேன்சர் பேஷண்ட்டுகளும் அவர்கள் அன்பை அவளிடம் வெளிப்படுத்தினார் இந்த விஷயத்தை பார்த்ததிலிருந்து விக்ரம் சுரபியிடம் தன் மனதை இழந்தான் அப்போதிலிருந்தே விக்ரம் சுரபியை காதலிக்க ஆரம்பித்து விட்டான் ஆனால் அங்கு நின்று கொண்டிருந்தவன் தான் தன் கணவனாக போகிறான் என்று அவளுக்கு தெரியவில்லை நாயினி நான் அடிச்சு மூஞ்செல்லாம் உடைக்கிறதுக்கு முன்னாடி ஒழுங்கு மரியாதை எங்க இருந்து போ விக்ரம் தன் நிலைமை நினைத்து அவன் தன் மனதுக்குள் அழுதான் அவன் அங்கிருந்து வெளியில் செல்வதற்கு முன் ஏர்போர்ட் வாசலில் ஒரு பிளாக் கலர் கார் வந்து நின்றது அதிலிருந்து சிட்டியின் பெரிய பிசினஸ்மேனான நிதின் வர்மா வந்து இறங்கினார் உடனே அவர் பார்வை விக்ரமின் மேல் பட்டது விக்ரமை பார்த்துக் கொண்டே வந்தவர் அவனிடம் பேசினார் மிஸ்டர் விக்ரம் நீங்க சார் உங்களுக்கு எனக்கு தெரியுதா நிதின் வர்மாவை யாருக்கு தான் தெரியாது சுரபி அவரை பார்த்தவுடன் கண்டுபிடித்து விட்டார் அவர் விக்ரமுடன் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்த சுரபியும் சந்திரவும் அதிர்ச்சி அடைந்தனர் மிஸ்டர் நிதின் வர்மாவை இந்த பிச்சைக்காரனுக்கு எப்படி தெரியும் அதே தான் யோசிச்சுட்டு நிதின் வர்மா ஃபைவ் தௌசண்ட் க்ரோஸ் ப்ராப்பர்ட்டிக்காக தான் இங்கே வந்தார் ஆனால் அந்த உதவாக்கரை கிட்ட எதுக்கு பேசிட்டு இருக்காரு

மிஸ்டர் நத்தின் பர்மா கிட்ட கெஞ்சி கூத்தாடி எப்படியோ ஏர்போர்ட்டில் என்ட்ராயிடா ஆனால் ஏர்போர்ட்டில் போய் என்ன பண்ண போகிறான்னு தெரியாது ஆ எக்ஸ்க்யூஸ் மி மிஸ்டர் நிதின் பர்மா ரே ஹாய் ஆ நான் சுரவி சரவணன் குரூப்போட செய்யும் ஆ ப்ளீஸ் டோன்ட் மை மீ ஆ நீங்கள் ஒருத்தங்க கிட்டே பேசிகிட்டு இருந்தீங்கள்ல உங்களுக்கு அவனை எப்படி தெரியும் ஏன்னா அவன் பார்க்க ரொம்ப லோக்கலாக தெரியிறான் உங்களுக்கு இந்த உதவ கரையை எப்படி தெரியும் You mean Mr. Vikram? Are you kidding? நீங்க மிஸ்டர் விக்ரம் லோக்கல் சொல்றீங்க பிசினஸ் மார்க்கெட் பக்கமே வந்தது இல்லையா மேடம் தேவையில்லாம அவர் இப்படி பேசாதீங்க ஓகே நான் கிளம்புறேன் சுரபி நிதின் வர்மாவின் இந்த வார்த்தைகளை கேட்டு ஏன் இப்படி பேசுகிறார் என்று சற்று குழப்பம் அடைந்தாள்

சார் நீங்க ஓகே தானே அறிவு இருக்கா ஏர்போர்ட் அது இது ஒன்றும் பார்க்கல புரியுதா இந்த மாதிரி லோக்கல் ஆளுங்களை உள்ள யாரும் விட்டது ஆ சாரி சார் அவசரத்தில் வந்ததால தெரியாமல் அடிச்சிட்டேன் எனக்கு எனக்கு ஃப்ளைட் போயிடும் நான் போய் ஆகணும் சாரி ஏய் ஸ்டே என்னை இடிச்சிட்டு ஃப்ளைட்டில் என்ன இந்த ஏர்போர்ட்ல இருந்து டூ மினிட்ஸ்ல தூக்கிடுவா புரியுதா உனக்கு தெரியல நீ ஜாரை இடிச்சிருக்க சார் புரியுதா

சார் என் டிக்கெட் குடுக்கா விட்டுறாதிங்க அவன் ஸ்டே தான் புரியுதா டே அவன் டிக்கெட் யூ better watch it, okay? என்ன தைரியம் இருந்தால் என் டிக்கெட்டை கிழிச்சிருப்பேன் ஒரே ஒரு ஏர்லைனுக்கு எம்டி இருந்துக்கிட்டு ரொம்ப பெரிய ஆள் நினைப்போ பத்து நிமிஷம் அடுத்த பத்து நிமிஷத்தில் உன்னை கீழே தள்ளுறேன் பார்க்குறியா பார்க்குறியா பத்து நிமிஷத்தில் என்ன கீழே தள்ளுறானா அவ்வளோதான சேலஞ்சு சரி நான் இங்கே பார்க்குறேன் நீ என்ன பண்ணுற இரு பார்க்குறேன் நிறைய பேர்த்த பார்த்தாச்சு ஹலோ நான் சொல்றத கேளு விக்ரம் மாஸ்டர் பேசுறேன் அன்பான வாடிக்கையாளர்களுக்கு சற்று முன் கிளம்பிய பிரைம் ஏர்லைன் சேவை நிரந்தரமாக நிறுத்தப்பட்டது அந்த காரணத்தினால் ஏற்பட்ட அசௌகரியத்திற்கு மிகவும் வருந்துகிறோம் அனைத்து பயணிகளும் மன்னிக்கவும் ஹலோ அதாரிட்டி அதாரிட்டி

சடனா நடந்துருச்சா அண்ணா நீ ஒரு சாதாரண ஆள் தானே நீ எப்படி இதெல்லாம் பண்ண நான் ஒரு குரோர் பத்தி ஆள் என்கிட்ட பவர் இருக்கு என்னோட ஏர்லைன்ஸ் பேன் பண்றதுக்கு பிரைமரி சோர்ஸோட நிறைய ஆர்டர் தேவைப்படும் ஆனா எதுவுமே இல்லாம ஒரு கால் பண்ணி எப்படி இப்ப வர மூணு ஏர்லைன் பேன் ஆயிடுச்சு இந்தியாவில் ஃப்ராடு பண்ணி சுவிஸ் பேங்க்ல பணம் போட்டிருக்கேன்ல ஞாபகம் இருக்கா ஏய் அதுக்காக உன்னை ஜெயிலில் போட்டிருக்கணும் ஆனால் நான் ஒரு எமர்ஜென்சியில் இருக்கேன் அதான் உன்னை இதோட விடுறேன் இல்லை உன் கையில் திருவோடு கொடுத்து பிச்சு எடுக்க வச்சிருவண்டா சார் நீங்கள் அர்ஜென்ட்டாக யூஎஸ்க்கு போயே ஆகணும் நான் உங்களுக்கு பிரைவேட் ஜெட் அரேஞ்ச் பண்ணிட்டேன் நம்ம இப்போ கிளம்பணும் சார் பிரைவேட் ஜெட்

पीने में तो वधर तब पर न लगा सर प्यार लेने लिए तब पे उपरी न लगो सर गुड मॉर्निंग सर गुड मॉर्निंग आह सर बैग प्लीज इट्स ऑल राइट Uh, sir please give me i will keep it yeah thank you அப்போது, அது இருந்து ஒரு கால் வந்தது ஹலோ விக்ரம் சார் நீங்க யுஎஸ் வரதே எந்த அவசியமும் இல்ல ब्लड ஓனர் பெரிய ஐயா இப்ப சேஃப் ஆயிட்டாரு நாங்க எல்லாரும் நாளைக்கு இந்தியா வரோம் thank god நான் ரொம்ப பயந்துட்டேன் keep me posted, okay? Okay. இப்போது விக்ரம் எந்த டென்ஷனும் இல்லாமல் ஏர்போர்ட்டில் இருந்து கிளம்பி நேராக தன் மாமியார் வீட்டுக்கு வந்தான் அங்கு எப்பவும் போல விக்ரம் வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்து சுரபிக்கு லஞ்ச் பேக் செய்து காதில் இயர்போனுடன் அவள் ஆபீஸுக்கு வந்தான் குட் மார்னிங் மிஸ் ரூபா எப்படி இருக்கீங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க ஹலோ ஹவ் யூ

இந்த இரண்டாயிரம் கோடி டெண்டர் மூலம் திவாலாக போகும் கம்பெனியை மீட்க இருந்த கடைசி வாய்ப்பும் கை நழுவி விட்டது கடனில் கவிழ போகும் கம்பெனியை எப்படி மீட்க போகிறார் சி சுரபி ரிஷப் சுரபியின் பிசினஸ் பார்ட்னர் அவன் சுரபியை திருமணம் செய்ய இருந்தான் ஆனால் சுரபியின் தாத்தா இருப்பதற்கு முன் தெருவில் உணவு விற்கும் சாதாரண இளைஞனான விக்ரமுக்கு தன் பேட்டியை கட்டாயப்படுத்தி திருமணம் பிசினஸ் பொறுப்பு அனைத்தும் தலையில் விழுந்தது பிரச்சனையில் இருக்கும் கம்பெனியை மீட்க சரவணன் மிகவும் போராடினார் ஆனால் எல்லாம் தோல்வியில் முடிய மன உளைச்சலில் சரவணன் படுத்தப்படுக்கையானார் அதனால் சுரபி கம்பெனி பொறுப்பை ஏற்று நடத்தி வருகிறாள் தன் அப்பாவின் நண்பர் நாராயணன் மூலம் சுலபமாக முடிக்கலாம் ஆனால் அவளை அடைய முடியாத கோபத்தில் அவன் உதவ முன்வரவில்லை கம்பெனியை மீட்க வேண்டும் என்று பதட்டத்தில் இருந்தாள் கிடைக்காதால எல்லா இன்வெஸ்டர் பாருங்க

ஆனால் தாத்தா போனதுக்கப்புறம் ரிஷப் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அவங்க கூட நாங்கள் பிஸ்னஸை ஸ்டாப் பண்ணிட்டோம் உனக்கு ஓகேனா அவங்க கூட கம்பெனி மெர்ஜர் பற்றி பேசலாம் அங்கிள் தட்ஸ் நோட் அன் ஆப்ஷன் என்னமே நியூஸ் பார்த்ததுக்கப்புறமா அவங்க நம்ம கூட மர்ஜர் பண்ணுவாங்களான்னு சந்தேகம் தான் மோகன் தட்ஸ் டுக் அட் அதர் ஆப்ஷன் மீன் வாய் வாட் கேன் வி டூ ராஜமோகனும் சுரபியின் தாத்தா புருஷோத்தமனும் பல வருட நண்பர்கள் ஆனால் இன்று பெயரளவில் மட்டுமே அவர் கம்பெனியின் அட்வைசர்

சுரபினா உடனே பார்க்கணும் ஐ நீட் டு மீட் ஹர் ரைட் நவ ப்ளீஸ் விக்ரம் மடம் வீட்டுக்கு போ நீங்க எங்க போறீங்க மீட்டிங் ரூம் செக்யூரிட்டி ரூபா மீட்டிங் ரூமுக்கு நுழைய அவருக்கு பின்னால் விக்ரமும் மீட்டிங் ரூமுக்கு நுழைந்தார் விக்ரம் வந்ததை பார்த்ததும் எல்லோருக்கும் முகம் மாறியது சுரபி விக்ரம் இந்த ப்ராப்ளம பத்தி நான் உங்ககிட்ட முக்கியமா உன பேசி விக்ரம் நாட் நான் இப்ப ரொம்ப முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன் ப்ளீஸ் என்ன தொல்லை பண்ணாத 5 मिनिट्स ப்ளீஸ் गिव मी 5 मिनिट्स ஐ டோன்ட் ஹேவ் டைம் விக்ரம் ப்ளீஸ் 5 मिनिट्स ப்ளீஸ் गिव मी 5 मिनिट्स இங்க மீட்டிங் நடந்துட்டு இருக்கு கம்பெனி விஷயத்துல மூக்க நுழைக்காதன்னு உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லிருக்க விக்ரம் மரியாதையா இங்க இருந்து கிளம்ப போடா சுரபி முதல்ல இவனை வெளிய அனுப்பு எல்லா பிரச்சனையும் இவனால தான் நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளு செக்யூரிட்டி செக்யூரிட்டி இவனை வெளியே தள்ளுங்க சார் சார் இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்குறேன் நீங்க மீட்டிங்குக்கு போங்க ப்ளீஸ் அவரை விடுங்க விடுங்க மேடம் ஆனால் சார் இவனை வெளியில் அனுப்ப சொன்னார் அவரை விடுங்கள் இவர் ஒன்றும் திருடன் இவர் சுரபி மேமோட ஹஸ்பண்ட் சரவணன் இண்டஸ்ட்ரீஸோட மாப்பிளை ஒரு இல்லையா ஓகே மேடம் தேங்க் ரூபா மேடம் நீங்கள் இல்லைனா சுரபி முன்னாடி எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும் தேங்க்யூ இந்த ப்ராப்ளம் பற்றி முக்கியமாக பேசணும் ப்ளீஸ் ரூபா விக்ரமை ஆஃபீஸின் மொட்டை மாடிக்கு அழைத்து சென்றார் விக்ரம் சொல்லுங்க மேடம் நீ மீட்டிங் ரூம்ல என்ன சொன்ன உன்னால கம்பெனியை காப்பாத்த முடியுமா எப்படி எப்படி காப்பாத்த முடியும்னு என்னால இப்ப சொல்ல முடியாது ஆனா உங்க ஹெல்ப் வேணும் ரூபா கம்பெனிஸோட சில டீடைல்ஸ் எல்லாம் எனக்கு வேணும் என்ன டீடைல்ஸ் எனக்கு ஷேர் ஹோல்டர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் லிஸ்ட் வேணும் அண்ட் பேலன்ஸ் ஷீட்டும் பார்க்கணும் அப்போ தான் ஏதாவது பண்ண முடியும் இப்போ கீழே நடந்த விஷயத்துக்கு அப்புறம் நம்ம கம்பெனியோட ஸ்டாஃப்ஸ் யாருமே உனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க ஆனால் ஒருத்தர் இருக்காரு அவர் உனக்கு ஹெல்ப் பண்ணுவார் ஆனா நீ அவரை சம்மதிக்க வைக்கணும் யாரு ராஜமோகன் சார் ஐ திங்க் ஹீ கேன் ஹெல்ப் யூ அவர் சுரபியோட தாத்தா கூட ரொம்ப க்ளோஸா இருந்தார் ஆனா ரிஷப் வந்ததுக்கு அப்புறமா அவர் அவ சைடு லைன் பண்ணிட்டான். அவர் செயின் ஸ்மோக்கர். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சிகரெட் குடிக்க இங்க வருவாரே. நீ இங்கேயே வெயிட் பண்ணி அவர்கிட்ட பேச ட்ரை பண்ணு. ஹ நான் கேளுறேன். ஓகே. ஓகே. விக்ரம் அங்கு ராஜமோகனுக்காக காத்திருந்த சமயத்தில் தன் போன் எடுத்து ஒருவருக்கு ஃபோன் செய்தான். ஹலோ எப்படி இருக்கீங்க? விக்ரம் சார் உங்களை டேர்லையும் பார்த்தாச்சு ஃபோன்லேயும் பேசியாச்சு நான் சூப்பராக இருக்கேன் சார் சொல்லுங்கள் சார் எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் இட்ஸ் மை ப்ளஷர் சார் நீங்கள் நீங்கள் சீக்கிரமாக அந்த டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி சொல்லுங்கள் நான் வைக்கிறேன் ஓகே பாய் ஹலோ சார் ராஜமோகன் சார் சரவணன் இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் ராணா கம்பெனி மோஜர் எப்படி இருக்கும் ராணா கம்பெனியா இதை பத்தி உனக்கு எப்படி தெரியும் அவங்க எங்களோட பழைய பிசினஸ் அசோசியேட்ஸ் ஹவு டு யூ நோ தட் அதற்கு பின் விக்ரம் சொன்னதை கேட்டு ராஜமோகன் பெரும் வியப்பில் ஆண்டார் உடனே ராஜமோகன் விக்ரமை தன்னோடு அழைத்துக் கொண்டு மீட்டிங் ரூம் சென்றார் இந்த பொண்ணுக்கு இங்க என்ன பண்றான் சுரபி நாம விக்ரம் சொல்றதை கேட்கிறோம் பிகாஸ் ஹி ஹாஸ் எ வெரி குட் பிளான் பிளானா இவனா யூஸ்லெஸ் உன் வயசை விட அதிக வருஷம் நான் இந்த கம்பெனியில உழைச்சிருக்கேன் இந்த பிரச்சனைக்கு நடுவே சுரபிக்கு அவர் தாத்தா சொன்ன முக்கியமான விஷயம் ஞாபகத்துக்கு வந்தத அமணி சுரபி விக்கிரம் உனக்கு ஒரு நல்ல துணையாக இருப்பான் இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சேங்க உனக்கும் நம்ம கம்பெனிக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் விக்கிரம் உன்ன காப்பாத்துவா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அமைதியா இருங்க ப்ளீஸ் கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருங்க ரிஷப் ப்ளீஸ் பிளீஸ் மறந்துடாதீங்க இந்த கம்பெனியோட பாஸ் நான் தான் டெசிஷன் மேக்கிங் பவர் இஸ் இன் மை ஹேண்ட் மை டெசிஷன் இஸ் ஆல்வேஸ் ஃபைனல் விக்ரம் உனக்கு என்ன சொல்லணுமோ சொல்லு வா விக்ரம் முதல்ல எனக்கு கம்பெனியோட ஷேர் ஹோல்டர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் லிஸ்ட்டு வேணும் அண்ட் பேலன்ஸ் ஷீட்டும் வேணும் அதை பார்த்து தான் பேச முடியும்

இரண்டு வருடங்களில் முதல் முறையாக சுரபி விக்ரமை சப்போர்ட் செய்தால் விக்ரம் சந்தோஷத்தில் திளைத்தான் விக்ரம் பேலன்ஸ் ஷீட்ல இருக்கிற சரியில்லையே இன்வெஸ்டர்ஸ் கம்பெனி மட்டும் போறதுலயும் ஒரு பேட்டர்ன் சம்திங் இஸ் ராங் அட மேடம் இவர் என்ன பேசிட்டு இருக்காரு தேவை இல்லாததெல்லாம் இருக்காத கம்பெனியை எப்படி காப்பாத்தணுங்கிறத சொல்லு நாம நம்ம கம்பெனியோட எல்லா ஷேர்ஸையும் பை பேக் ஓ வாவ் வாட் அ ஃப்ரெஷ் நியூ பிளான் நாகி சார் அட இத பத்தி எல்லாம் நாம யோசிக்காமையா உட்கார்ந்திருக்கோம் அமைதியா இரு விக்ரம் we don't have the funds. சரிங்க பாரு கவனமா கேளு என்ன பண்றீங்கன்னா ராணா கம்பெனியில இருந்து சரவணா இண்டஸ்ட்ரீஸுக்கு உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அடுத்தது ராணா கம்பெனிஸ் சரவணா இண்டஸ்ட்ரீஸ் கூட நடக்க இருக்கிற மர்ஜரா உடனே அனௌன்ஸ் பண்ணுங்க அப்புறம் ஃபைனலாக கப்பூர் இண்டஸ்ட்ரீஸோட எல்லா ஷேர்ஸையும் வாங்கிடணும் சுரபி விக்ரம் சொன்னதை எல்லாம் கேட்டு நம்ப முடியாமல் உட்கார்ந்திருந்தால் இத்தனை நாட்கள் எதற்கும் உதவாதவன் என்று நினைத்தவன் இன்று அவள் கம்பெனியை காப்பாற்றப் போகிறான் என்பதை அவளால் துளி கூட நம்ப முடியவில்லை விக்ரம் நீ யார் பிரேக்கிங் நியூஸ் வி ஹாவ் அ ஹியூஜ் நியூஸ் ராணா இண்டஸ்ட்ரீஸ் சரவணா இண்டஸ்ட்ரீஸ் கூட மர்ச் பண்ணிட்டாங்க இது பிரச்சனையில் இருக்கிற சரவணா இண்டஸ்ட்ரீஸ் பார்த்திட்டோம் சரவணா இண்டஸ்ட்ரீஸோட ஷேர்ஸ் எல்லாம் திரும்ப வாங்கிட்டாங்க இந்த மர்ச் சரவணா இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகுது அதோட இந்த கம்பெனியை மீட்டெடுக்கவும் இது உதவியாக இருக்கும் விக்ரம் சுரபி கேட்ட கேள்விக்கு பதில் அளிப்பானா விக்ரம் உண்மையில் யார் அவன் ரகசியம் என்ன அவனுக்கு ராணா இண்டஸ்ட்ரீஸ் என்ன தொடர்பு பாக்கெட்டில் பத்து ரூபாய் இல்லாதவன் எப்படி ஐந்து கோடி பணத்தை கொண்டு வந்தான் எப்படி ராணா கம்பெனியோடு மெர்ஜர் நடத்தினான் சுரபிக்கு டெண்டர் கிடைக்காததற்கு ரிஷப் தான் காரணமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரிய உடனே பாக்கெட் டவுன்லோட் செய்து கேளுங்கள் மிஸ்டர் லோக்கர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது